ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணியே இருக்காது. ஒரு 80 அடி ஆழத்துல கிணத்துக்குள்ள உட்கார்ந்து நான்லாம் வந்து 80 அடி ஆழ கிணத்துக்குள்ள இறங்கி தண்ணியை வந்து மோந்து அந்த குடத்துல உள்ள ஊத்துவோம். இப்ப அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து 65 ஆண்டு காலமா போராடிட்டு இருக்கிறோம். ஏன்னா அதெல்லாம் அந்த தண்ணி வந்து உபரி நீர் வந்து வீணா போயிட்டு இருக்கு. வந்தோடனே முதல் வேலையா அதை செய்வேன்னு சொன்னீங்க, ஆனா செய்யவே இல்லை. அதனால நாங்க 20ஆம் தேதியில இருந்து தொடர் உண்ணாவிரத போராட்டம் இருப்போம்னு சொன்னோடனே முத்துசாமி அவர்களுக்கு பயம் வந்துருச்சு. இப்போ சாராய கடை திறக்கணும்னு வச்சுக்கோங்களேன், டேட் உடனே கொடுத்துருப்பாரு முத்துசாமி. நாளைக்கே எத்தனை கடை வேணும், 1000 கடையா, 2000 கடையா, 5000 கடையா, உடனே திறந்துருவாங்க. அதுக்கு ஆளுக்குறாங்க, திமுக காரன் ரெடி ஆகுறாங்க. உடனே வந்து இது வந்து எங்களுடைய கலைஞருடைய திட்டம், இது யாருடைய திட்டம் கிடையாது, மக்களுடைய போராட்டம். அது தலைவர் நிரந்தரங்க, அண்ணாமலை அவர்கள் தான் தமிழ்நாட்டுடைய தலைவர், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நேத்து நடந்த நிகழ்வை பார்த்துட்டு நாம் தமிழர் கட்சி ஆகட்டும், இந்த தவழ்ந்தபாடியார் கட்சி ஆகட்டும், அவங்களுக்கு தூக்கமே கிடையாது. நான் எதிர்க்கக்கூடியது என்ன, வாரிசு அரசியல் எதிர்க்கிறேன், டிஎம்கே ஊழல் செய்யறது இருக்கிறேன், அதுல இருந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது எங்களுக்கு. உடனே எடப்பாடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாங்க எம்ஜிஆர் உடைய நாணயத்தை வெளியிட்டோம், அப்ப வந்து நாங்க வந்து கூட்டணி கட்சி பிஜேபியை கூப்பிடல. அப்ப நீங்க யாரை கூப்பிட்டீங்க, யாரு காலை நக்கிட்டு இருந்தீங்கன்னு கேக்குறேன். அது எம்ஜிஆரோட பெரிய தலைவருங்கிற மமதை வந்துருச்சு. அதனாலதான் மோடி அவர்களுடைய கூட்டணியில் இருந்துகிட்டு மோடி அவர்களுடைய காலை வரக்கூடிய வேலையெல்லாம் இவர் பண்ணிட்டு இருந்தார். இவர் வந்து ஆட்சிக்கு வந்தாருன்னா அது பண்ணிடுவோம் இது பண்ணிடுவோங்கிறார். ஆட்சிக்கு வராமையே எஸ்பியா இருக்கக்கூடிய குடும்பத்தை வந்து கொலை மிரட்டல் விடுகிறார். இவர் கையில ஆட்சி கிடைச்சா என்ன ஆகும், இந்த நாட்டை சுடுகாட்டாக்கிடுவார். எதிர்கட்சிகள்லாம் வந்து இன்னைக்கு பதறாங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அண்ணாமலை அவர்கள் மட்டுமே தான்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில சமூக ஊடக பிரிவின் செயலாளர் திரு Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
இந்த திட்டம் என்பது உபரி நீர் வந்ததுனாலதான் இது ஆரம்பிச்சிருக்கோம், ஒன்னும் அண்ணாமலைக்காகலாம் ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பற்றி திமுக அமைச்சரவையில் உள்ள முனுசாமி அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்பது பாஜகவிற்கு கிடைத்த வெற்றியா, குறிப்பாக அண்ணாமலை அவர்களின் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியா?
இது வந்து அண்ணாமலை அவர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி அப்படிதான் பார்க்கணும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இது வந்து தலைவர் அவர்கள் வந்து 20ஆம் தேதியிலிருந்து நாங்க வந்து தொடர் உண்ணாவிரத போராட்டம் இருப்போம். ஏன்னா இது வந்து 65 ஆண்டு காலமாக ஒரு போராட்டம், அது அந்த விவசாயிகளுடைய போராட்டம், அந்த 3 மாவட்ட மக்களுடைய போராட்டம் இது. ஏன்னா அங்க வந்து நீங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஓரளவுக்கு வந்து தண்ணி வசதி இருந்தாலும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணியே இருக்காது. ஒரு 80 அடி ஆழத்துல கிணத்துக்குள்ள உட்கார்ந்து நான்லாம் வந்து 80 அடி ஆழ கிணத்துக்குள்ள இறங்கி தண்ணியை வந்து மோந்து அந்த குடத்துல உள்ள ஊத்துவோம். திருப்பி எங்களை வந்து பக்கெட் விட்டு கீழே இறக்கி, பக்கெட்டை இறக்கி விட்டு அதுல நாங்க உட்கார்ந்து மேல வருவோம். அப்படி இருந்தது சூழ்நிலை. எங்க அம்மா எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தூரமெல்லாம் போய் 2 குடத்தை எடுத்து தலை மேல ஒண்ணு, தலையில ஒண்ணு, இடுப்புல ஒண்ணு வச்சுக்கிட்டு சுமந்துட்டு வந்த காலமெல்லாம் உண்டு. நான் கையை பிடிச்சிட்டு வருவேன், அம்மா கையை பிடிச்சிட்டு. அந்த மாதிரி கால சூழ்நிலையெல்லாம் அங்க இருந்தது. இப்ப அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து 65 ஆண்டு காலமா போராடிட்டு இருக்கிறோம். ஏன்னா அதெல்லாம் அந்த தண்ணி வந்து உபரி நீர் வந்து வீணா போயிட்டு இருக்கு. இப்ப இந்த காளிங்கராயன் அணை அந்த அணைக்கட்டுல இருந்து கீழே இருக்கிற அணையில இருந்து அந்த பைப் மூலமா எடுத்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், குறைஞ்சது அந்த 3 மாவட்டங்கள் ஒரு நல்ல ஒரு பயனடையக்கூடிய ஒரு சிறப்பான திட்டம் இது. அதனால தலைவர் என்ன சொன்னார்னா, அவரு கொங்கு பெல்ட் அதனுடைய அருமை என்னன்னு அவருக்கு தெளிவா தெரியுது. அதனால அவர் என்ன சொன்னார்னா, இது வந்து நீங்க காலம் கடத்திட்டே இருக்கிறீங்க, ஏன்னா நீங்க வந்து வந்தோடனே முதல் வேலையா அதை செய்வேன்னு சொன்னீங்க, ஆனா செய்யவே இல்லை. அதனால நாங்க 20ஆம் தேதியில இருந்து தொடர் உண்ணாவிரத போராட்டம் இருப்போம்னு சொன்னோடனே முத்துசாமி அவர்களுக்கு பயம் வந்துருச்சு. இப்போ சாராய கடை திறக்கிறன்னு வச்சுக்கோங்களேன், டேட் உடனே கொடுத்துருப்பாரு முத்துசாமி. நாளைக்கே எத்தனை கடை வேணும், 1000 கடையா, 2000 கடையா, 5000 கடையா, உடனே திறந்துருவாங்க. அதுக்கு ஆளுக்குறாங்க, திமுக காரன் ரெடி ஆகுறான். நாளை காலையில கடையை திறந்து வச்சு உட்காந்துருவான். ஏன்னா இங்க போதை பொருளை வந்து வித்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு தயாரா இருப்பான். ஆனா மக்கள் நலப்பணி செய்யறதுக்கு ஒரு நாளும் ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டான். அதனால தலைவர் அவர்கள் மிக தெளிவாக இருந்தாரு. 20ஆம் தேதியிலிருந்து நாங்க உண்ணாவிரதம் இருப்போம், நீங்க என்னைக்கு திறக்கிறீங்களோ அன்னைக்கு வரைக்கும் இருப்போம் அப்படின்னு சொன்ன உடனேயுமே முத்துசாமி பயம் வந்துருச்சு. இது 6 மாசத்துல முடிக்கக்கூடிய பிரச்சனை கிடையாது, தயவு செய்து விட்டுருங்க, உங்க காலில் கூட விழுந்துடுறேன்னு சொன்னார். ஆனால் தலைவர் தெளிவா இருந்தார். அதனால வேற வழியே இல்லாம இப்ப நம்ம வந்து திறந்து வைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு MK Stalin அவர்கள் தள்ளப்பட்டார். இப்ப பாருங்க, உடனே வந்து இது வந்து எங்களுடைய கலைஞருடைய திட்டம், இது யாருடைய திட்டம் கிடையாது, மக்களுடைய போராட்டம். அது மக்கள் வந்து 65 ஆண்டு காலமா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காக போன ஆட்சி காலத்துல அந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. அது பாஜகவுடைய அழுத்தத்தின் காரணமாக தொடங்கி வைக்கப்பட்டது. அதனால இன்னைக்கு வந்து முத்துசாமி அவர்கள் வந்து நான் சொன்ன மாதிரிதான், முத்துசாமி அவர்கள் சாராய வியாபாரி, அவரை திறந்து சாராய கடை திறக்க சொன்னா திறந்துருவார். மக்கள் நலப்பணி செய்ய சொன்னோம்னா அவருக்கு தெரியாது, தெரிஞ்சாதானே செய்வார். அதனால இது முழுக்க முழுக்க பாஜகவுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி, அது தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி.
நேற்று இரவு அண்ணாமலை அவர்கள் டெல்லி சென்றுள்ளார். இன்று 5 மணிக்கு மேலாக தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களும் டெல்லி செல்ல போகிறார். என்னஜி நடக்குது டெல்லியில? எதற்காக இந்த பயணங்கள்?
டெல்லி தலைமை அழைத்தது அழைப்பு பேரில் வந்து தலைவர் அண்ணாமலை அவர்கள் டெல்லி போயிருக்காரு. அது வந்து தொடர்ந்து, அதாவது தொடர்ச்சியா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த கட்சியினுடைய எப்படி வந்து வழி நடத்தலாம், என்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான வழிகாட்டுதல் கொடுப்பாங்க. தலைவருக்கு உண்டான அந்த ஐடியாவெல்லாம் வந்து சொல்லுவாங்க, எப்படின்னு கேட்டுக்குவாங்க. இது வந்து ஒரு எப்பவுமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதை வந்து நம்ம அப்படிதான் பார்க்கணும். இப்ப கவர்னர் ரவி அவர்கள் போறாங்க அப்படின்னா, கவர்னர் ரவி அவர்களுக்கு வந்து இப்ப முடிய போகுது, அவருடைய பீரியட் முடிய போகுது, அதுக்குண்டான பயணமாக கூட இருக்கலாம். அதையும் தலைவர் அண்ணாமலை அவர்களும் போவதை வந்து புடிச்சே பட முடியாது. ரெண்டும் வெவ்வேறு பயணங்கள். உடனே மீடியா எல்லாம் கிளம்பிடுறாங்க, தலைவர் மாற்றப்படுகிறார் பாருங்கள், இது அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. தலைவர் நிரந்தரங்க, அண்ணாமலை அவர்கள் தான் தமிழ்நாட்டுடைய தலைவர், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தலுக்கு முன்பு சொல்லி இருந்தார், நாடாளுமன்ற வெற்றிக்கு பிறகு திமுக என்ற கட்சியே இருக்காது என பேசியிருந்தார். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் கருணாநிதி அவர்களை புகழ்ந்து பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த நினைவு நாணய விழாவில் மத்திய அமைச்சர் கலந்து கொள்கிறார். நினைவு நாணயம் வெளியிடுவதே விமர்சனத்துக்குள்ளாகி உள்ளது. அதில் அண்ணாமலை கலந்து கொள்வது இன்னும் விமர்சனத்திற்குள்ளாகி உள்ளது. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது திமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்க போகிறார்கள், ரகசிய உறவில் இருக்கிறார்கள் என்று கூட எதிர்கட்சிகளால் விமர்சிக்கப்பட்டு வருகிறது. ஏதாவது கூட்டணி வைப்பது எண்ணத்தில் இருக்கிறதா பாஜக?
அதாவதுங்க, இப்ப நேத்து நடந்த நிகழ்வை பார்த்துட்டு நாம் தமிழர் கட்சி ஆகட்டும், இந்த தவழ்ந்தபாடியார் கட்சி ஆகட்டும், அவங்களுக்கு தூக்கமே கிடையாது. பிஜேபியோ டிஎம்கேவும் கூட்டணியில் வந்துருவாங்களோ, நம்ம இனிமேல் ஆட்சிக்கே வர முடியாம போயிருமோ அப்படிங்கிற அந்த பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு மோடி அவர்கள் கலைஞர் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதையை காட்டுது. இப்ப நீங்க அவர் ஒரு முதல்வரா இருந்தாரு, இவர் ஒரு முதல்வரா இருந்தார். அவர் குஜராத்தினுடைய முதல்வர், இவர் தமிழ்நாட்டினுடைய முதல்வர். நிறைய இடங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கும், மரியாதை நிமித்தமாக பார்த்திருப்பாங்க. அது போக அவர் உடல்நிலை சரியில்லாதப்போ குஜராத் தலைவர் மோடி அவர்கள் கோபாலபுரத்துக்கு நேரில் வந்து நலம் விசாரித்தார். அப்போ பாரத பிரதமரா இருந்தார். அப்போ ஸ்டாலின் அவர்கிட்ட நலம் விசாரிச்சார், கனிமொழி அவர்களை பார்த்து நலம் விசாரிச்சார். அதாவது அப்பாவுக்கு எப்படி இருக்கு, அவருடைய மருத்துவ எப்படி மருந்து மாத்திரைகளா எந்த மாதிரி சாப்பிட்றாரு அப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்சார். இது வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திப்பெல்லாம் நடந்தது, புரியுதுங்களா? இப்படி ஒரு முதல்வரா இருந்தவரை புகழ்ந்து பேசுறது தவறு கிடையாது. அவர் சொல்லி நல்லது செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்களை பேசுறது தவறு கிடையாது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா மோடி அவர்கள் நான் எதிர்க்கக்கூடியது என்ன, வாரிசு அரசியல் எதிர்க்கிறார், சரிங்களா? டிஎம்கே ஊழல் செய்யறது இருக்கிறார், அதுல இருந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது எங்களுக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் கொள்கை ரீதியா நாங்க எதிர்ப்போம், தனி மனிதர்களை எதிர்க்க மாட்டோம். அவர் முதல்வரா இருந்திருக்கிறார், அது வரலாறு. அதனால அவரை புகழ்ந்து பேசியிருக்கிறார். அவர் இருந்த காலங்கள் இப்படி, அவர் இறந்துட்டாரு. அதனால இறந்து போன ஒரு தலைவரை புகழ்ந்து பேசுவது தவறு கிடையாது. உடனே எடப்பாடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, நாங்க எம்ஜிஆர் உடைய நாணயத்தை வெளியிட்டோம், அப்போ வந்து நாங்க வந்து பிஜேபியே கூப்பிடல, கூட்டணி கட்சி பிஜேபியே கூப்பிடல. அப்ப நீங்க யாரை கூப்பிட்டீங்க, யாரு காலை நக்கிட்டு இருந்தீங்கன்னு கேக்குறேன். டிஎம்கே உடைய டிஎம்கே காரனை ஸ்டாலின் அவர்கள் கூப்பிட்டுருக்கிறீங்க, கனிமொழியை கூப்பிட்டுருக்கிறீங்க, டிஎம்கே உடைய எம்எல்ஏஸ் எல்லாம் கூப்பிட்டுருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய உண்மையான சுயரூபம் அங்க தெரிஞ்சு போச்சுல்ல. நீங்களும் திமுக தான் வந்து பங்காளிகள். நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க, நாங்க ரெண்டு பேரும் பங்காளிகள், அடிச்சுக்குவோம் உதச்சுக்குவோம், ஆனால் நாங்க ரெண்டு பேரும் பங்காளிகள். தமிழ்நாட்டுல எங்க ரெண்டு பேர்த்துடைய ஆட்சி தவிர வேற ஆட்சி வரக்கூடாதுன்னு சொன்னது யார்? எடப்பாடி அவர்கள் தானே, அதிமுக தானே சொன்னாங்க. இன்னைக்கு அவங்க உடனே சொல்றாங்க பிஜேபியும் திமுகவும் கூட்டணி வச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதாவதுங்க, எடப்பாடி அவர்கள் எம்ஜிஆரோட பெரிய தலைவர் நினைச்சுக்கிட்டார். அந்த மமதையில் ஆடுறார். ஒரு தொண்டன் கொண்டு வந்து தொப்பியும் கருப்பு கண்ணாடியும் போட்டோன்னே கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு பேனர் வச்சோடனே தான் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களை விட ஏடிஎம்கேல பெரிய தலைவர் அப்படிங்கிற அந்த மமதைக்கு போயிட்டார். அதனாலதான் வந்து என்ன பண்ணிக்கிறார், எம்ஜிஆர் உடைய நாணயத்தை அவரே ரிலீஸ் பண்றார். நீங்க யோசிச்சு பாருங்க, ஸ்டாலின் அவர்கள் சொல்றார், என்னுடைய உயரம் என்ன என்று எனக்கு தெரியும், அந்த உயரத்தை தாண்டி நான் போக மாட்டேன் அப்படிங்கிறார். அதனாலதான் கலைஞருடைய நாணயத்தை அவரே ரிலீஸ் பண்ணியிருந்தாருன்னா இந்த கும்மிடி பூண்டி தாண்டி யாருக்கு தெரிஞ்சிருக்காரு? இந்திய லெவல்ல தெரியணும், உலக அளவுல தெரியணும் அப்படிங்கிறக்காகத்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை வர வச்சு அந்த நாணயத்தை வெளியிடுறார். ஆனா எடப்பாடி என்ன பண்றார்? தான் பெரிய தலைவர், ஜெயலலிதா அவர்களை விட பெரிய தலைவர், எம்ஜிஆரை விட பெரிய தலைவர் அப்படிங்கிற மமதியில அந்த நாணயத்தை அவரே ரிலீஸ் பண்றார். சார் இன்னைக்கு எத்தனை பேத்துக்கு சார் தெரிஞ்சிருக்கு எம்ஜிஆர் உடைய நாணயம் 100 ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டிருக்குன்னு எத்தனை பேத்துக்கு தெரிஞ்சிருக்குன்னு கேட்கிறேன். பொதுமக்கள் யாருக்குமே தெரியல. இப்போ கலைஞருடைய நாணயம் வெளியிடும் போதுதான் இதுல இந்த நாணயத்தை மத்திய அரசாங்கம் ரிலீஸ் பண்ணுது அப்படிங்கும் போதுதான் இல்லைங்க இதுக்கு முன்னாடி எம்ஜிஆருக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறது தெரியுது. அப்போ எம்ஜிஆர் உடைய புகழை இருட்டடி பாக்கியவர் எடப்பாடி. அவர் பெரிய தலைவருங்கிற மமதையில் இருக்கிறார். அதாவது தவழ்ந்து வந்து குறுக்கு வழியில வந்து முதலமைச்சரான இவருக்கு எப்படிங்க இவருக்கு வந்து இவரோட உயரம் என்னன்னு தெரியும்? அதனால இவர் 4 பேர் சுத்தி நின்று ஜிங்ஜாக் அடிச்ச உடனே இவர் பெரிய தலைவர் நினைப்பு வந்துருச்சு. அது எம்ஜிஆரோட பெரிய தலைவருங்கிற மமதை வந்துருச்சு. அதனாலதான் மோடி அவர்களுடைய கூட்டணியில் இருந்துகிட்டு மோடி அவர்களுடைய கால வரக்கூடிய வேலையெல்லாம் அவர் பண்ணிட்டு இருந்தார். திமுகவோட பங்காளி வேஷம் போட்டுக்கிட்டு மோடி அவர்களுக்கு ஆட்சிக்கு வந்து நாங்க வந்து ஆதரவு தரமாட்டோம்னு சொன்னார். நாங்க அவர் கூட கூட்டணி இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு வெளியே வந்தார். புரியுதுங்களா? அதனால இவர் வந்து முழுக்க முழுக்கங்க, இவர் முழுக்க முழுக்க திமுக கட்சி, அதாவது திமுகங்கிற கட்சியோட கூட்டணி போட்டுக்கிட்டு அதிமுகவை அழிச்சுக்கிட்டு இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதனால இவரெல்லாம் வந்து பிஜேபி பத்த பேசுறதுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க கேட்டீங்க, தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து டிஎம்கே கூட நெருங்கிய உறவுகளோடு இருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. தலைவர் அவர்கள் திமுகவை எதிர்ப்பது கொள்கை அடிப்படையில் தான் எதிர்க்கிறார். அவங்க செய்யக்கூடிய ஊழல் எதிர்க்கிறாரு, அவங்க செஞ்சிருக்கக்கூடிய கெட்ட செயல்களை மட்டுமே எதிர்த்துட்டு வர்றார். அதனால வந்து எங்களை பொறுத்த வரைக்குங்க கொள்கை அடிப்படையில் தான் எதிர்ப்பு, தனி மனித அடிப்படையில் கிடையாது. அதனால இது ஒரு மத்திய அரசாங்கத்துடைய, அதனால வந்து இது வந்து ஒரு மாநில அரசாங்கத்துடைய நிகழ்ச்சி. அது அந்த நிகழ்ச்சிக்கு முதல்வர் அவர்கள் அவரே நேரடியா போன் செய்து இந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கணும்னு சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில தான் வந்து அரசியல் நாகரிகம் கருதி தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துகிட்டார். எடப்பாடி அவர்கள் பேசுறாருன்னா எடப்பாடி அவர்கள் வந்து அவர் நேரடியா முதல்வராக இல்ல, அதனால அவருக்கு அரசியல் நாகரிகம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. மீதி கட்சியெல்லாம் எடுத்துக்கோங்களேன், யார் யார் பேசுறாங்களோ அவங்களுக்கு அரசியல் நாகரிகம் இருக்கா? சீமானுக்கு போல அரசியல் நாகரிகம் இருக்கா? முதல்ல அந்த பாருங்க, திருச்சியில அந்த வருண்குமாருங்கிற எஸ்பிய தகாத முறையில் பேசுறார், அவங்க குடும்பத்தை தகாத முறையில் பேசுறார், கொலை மிரட்டல் விடுக்கிறார். இவர்கிட்ட எல்லாம் வந்து அரசியல் நாகரிகம் பேச பார்க்க முடியுமா? இவர் வந்து ஆட்சிக்கு வந்தாருன்னா அது பண்ணிடுவோம் இது பண்ணிடுவோங்கிறார். ஆட்சிக்கு வராமையே எஸ்பியா இருக்கக்கூடிய குடும்பத்தை வந்து கொலை மிரட்டல் விடுக்கிறார். இவர் கையில ஆட்சி கிடைச்சா என்ன ஆகும்?
இந்த நாட்டை சுடுகாட்டாக்கிடுவார். அப்போ இவங்கெல்லாம் வந்து அரசியல் நாகரிகத்தை பத்தி பேசலாமா? அண்ணாமலை அவர்கள் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி. அவருக்கு அரசியல் நாகரிகம்னா என்னன்னு தெளிவா தெரியுது. ஒரு மரியாதை கொடுத்து ஒரு அழைக்கக்கூடிய இடத்துல அந்த மரியாதையை காப்பாற்று விதமாக அவர் போய் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறார். அதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. அதுல அரசியல் நாகரிகம் கருதி அது கலந்துக்கிறார். அதனால எதிர்கட்சிகள்லாம் வந்து இன்னைக்கு பதறாங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அண்ணாமலை அவர்கள் மட்டுமே தான். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து மிக தீவிரமாக டிஎம்கே எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கிறார். அவங்க செய்யக்கூடிய ஊழல்களை எதிர்த்து பேசிட்டு இருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கக்கூடியதை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கிறார். அதனால இன்னைக்கு ஒட்டுமொத்த மீடியாவுடைய பேச்சு பொருளா அண்ணாமலை அவர்கள் மாறி நிற்கிறார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.